எல்லாருமே மோட்டிவேஷனாக இருப்பீங்க. ஆனால் ஏதோ ஒரு டைமில் வந்து கண்டிப்பாக நம்ம டவுன் ஆகும். உங்க நீங்கள் வந்து செல்ஃப் மோட்டிவேஷனாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து எல்லாருமே அச்சீவ் பண்ணிடலாம். எ- எப்பயுமே வந்து குவிட் பண்ண நினைக்காதீங்க. ஒரு இது எடுத்துட்டீங்கன்னா அதை வந்து அதில் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்களோட எஃபர்ட் போட்டதுக்கு அப்புறமா வரலனா தான் நீங்கள் வந்து ஃபீல் பண்ணமே தவிர அதுக்கு முன்னாடி நீங்கள் ஃபீல் பண்ணவே கூடாது. எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் வந்து கீர்த்தி. நான் தஞ்சாவூர்லேருந்து வரேன். தஞ்சாவூர் ரேஸில் வந்து ஸ்டூடெண்ட்டாக இருந்தேன். இப்போ வந்து எஸ்பிஐ பிஓவும் ஐபிபிஎஸ் பிஓ கனரா பேங்க்லேயும் clear பண்ணியிருக்கேன். race வந்து ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தாங்க ஃபுல் ஜேர்னி வரைக்கும். எனக்கு வந்து நடுவில் சில மெடிக்கல் இஷ்யூஸ் ஆனதுனால நான் வந்து வீட்லேருந்து ப்ரிப்பேர் பண்ணேன். அதுக்கப்புறம் வந்து கன்சிஸ்டண்ட்டாக ஆகஸ்ட் மந்த்லேருந்து race வர ஆரம்பிச்சிட்டேன். ஆக்சுவலாக வந்து எஸ்பிஐ பிஓ பொறுத்த வரைக்கும் மார்க் இன்டர்வியூ ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. இன்டர்வியூக்காக நாங்கள் VERANDA race Chennai branch போயிருந்தோம். அங்கே அருள் சார்லாம் ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க. அங்கே போனதுக்கப்புறம் தான் நான் எங்களோட அந்த மோட்டிவேஷன் லெவலும் அந்த கன்சிஸ்டன்சி லெவலுமே ரொம்ப அதிகமானது. நாலு சப்ஜெக்ட்ஸில் apti, reasoning, English and current affairs நாலுத்துலேயுமே வந்து எக்ஸ்பர்ட்டாக இருக்கணும்னு சொல்லிட்டு அவசியம் கிடையாது. ஏன்னா எல்லாருக்குமே ஏதோ ஒரு சப்ஜெக்டில் நம்ம வீக்காக இருப்போம். என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆப் ஆப்டியில் வந்து எல்லாமே போட்டுருவேன். ஆனால் எனக்கு வந்து டைம் கன்சியூமிங்காக இருக்கும். ஸோ என்ன பண்ணேன்னா மற்ற மூணு சப்ஜெக்டில் வந்து தர தரவாயிட்டேன். அடுத்த ஆப்டியில் வந்து நான் வந்து என்னால் என்ன முடியுமோ அந்த எஃபர்ட் மட்டும்தான் போட்டேன். நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா ஆப்டியில் வந்து அப்ளிகேஷன் சம்ஸ் வந்து லேர்ன் பண்ணிக்கிட்டா தான் வந்து எல்லா எக்ஸாம்ஸும் clear பண்ண முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் அப்படிலாம் கிடையவே கிடையாது. அது வந்து ரொம்ப தப்பான ஒரு மித்து. அப் அப்ளிகேஷன் சம்ஸில் வந்து நீங்கள் வந்து பேசிக்ஸ் என்னவோ அதை மட்டும் தெரிஞ்சுக்கிட்டு மற்ற எல்லா சப் சப்ஜெக்ட்ஸ்லேயும் உங்கள் நீங்கள் clear பண்ணிக்கிட்டீங்கனாலே நல்லாவே நீங்கள் பாஸ் பண்ணிடலாம். மெயினாக வந்து இங்கிலீஷ் இங்கிலீஷ் ஃபோக்கஸ் பண்ணிங்கன்னா நம்ம வந்து எக்ஸாம்ஸ் வந்து மெயின் ரொம்ப ப்ரிப்பரேஷன் பண்ணாமல் கூட நம்ம வந்து சக்ஸஸ் பண்ணிடலாம். ஆஸ்பிரன்ஸ் எல்லாருமே வந்து ஃபஸ்ட் வந்து செல்ஃப் மோட்டிவேஷனோட இருக்கணும். எல்லாருமே மோட்டிவேஷனாக இருப்பீங்க. ஆனால் ஏதோ ஒரு டைமில் வந்து கண்டிப்பாக நம்ம டவுன் ஆகும். ஏதாவது எக்ஸாம்ஸ் clear பண்ணலனாலுமே, அப்படி இல்லைன்னா மார்க் கம்மி கம்மியாக வந்து நம்மளுக்கு மிஸ் பண்ணியிருந்தாலுமே கண்டிப்பாக டவுன் ஆகும். அந்த டைமில் வந்து என்ன தான் மற்றவங்க மோட்டிவேஷன் பண்ணாலும் உங்கள் நீங்கள் வந்து செல்ஃப் மோட்டிவேஷனாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து எல்லாருமே அச்சீவ் பண்ணிடலாம். எல்லாருமே கன்சிஸ்டண்ட்டாக அண்ட் டெடிக்கேஷனோட ஒர்க் பண்ணுங்கள். எ எப்பயுமே வந்து குவிட் பண்ண நினைக்காதீங்க. ஒரு இது எடுத்துட்டிங்கன்னா அதை வந்து அதில் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்களோட எஃபர்ட் போட்டதுக்கு அப்புறமா வரலனா தான் நீங்கள் வந்து ஃபீல் பண்ணமே தவிர அதுக்கு முன்னாடி நீங்கள் ஃபீல் பண்ணவே கூடாது. எல்லாருக்கும் குட் லக். நான் நல்லா பண்ணுங்கள். Thank you.